வணக்கம். நான் இன்று உங்களுக்கு ஒரு யோகா ஆசனம் விளக்கி கூறப்போகிறேன். நான் இன்று உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போவது பத்மாசனம். பத்மாசனம், பத்மம் என்றால் தாமரை, தாமரைப்பூ ஆசனம். தாமரைப்பூ எவ்வாறு சேற்றில் இருந்தாலும் அதனுடைய முது தண்டுவடம் நேராக இருந்து அதனுடைய பூவானது தண்ணீரின் வெளியில் தெரிகிறது. அதேபோல் இந்த பத்மாசனம் நாம் பண்ணினாக்க நம்முடைய முதுகு தண்டுவடம் நன்றாக வலுப்பெற்று முதுகு சம்பந்தப்பட்ட நோய்கள் எதுவும் வராமல் நம்மளை பாதுகாக்கிறது. நான் இன்று உங்களுக்கு இதை இந்த பத்மாசனம் எப்படி செய்வோம் செய்ய வேண்டும் என்று விளக்கி கூறப்போகிறேன். முதலில் நாம் இரண்டு கால்களையும் நீட்டி உட்கார்ந்து கொள்ள வேண்டும். ஃபஸ்ட்டு இப்படி உட்கார்ந்துக்கணும். பின்பு ஏதாவது ஒரு காலை மடக்கிக்கணும். சுகாசனம் வந்துட்டு ஒரு வலது காலை எடுத்து இடது கால் மேலே போட்டுக்கணும். அப்புறம் மெதுவாக இடது காலை எடுத்து வலது கால் மேல் போட்டுண்டு உட்கார்ந்து கொள்ள வேண்டும். கைகளை சின்முத்ரா வைத்துக் கொள்ள வேண்டும். கண்களை மூடிய நிலையில் சாதாரண மூச்சில் இருபது எண்ணிக்கையில் இருக்க வேண்டும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. இப்பொழுது மெதுவாக கண்களை திறக்க வேண்டும். இது பத்மாசனம் ஆகும். ஒரு காலை எடுத்து ஒரு தொடையில், மறு காலை ஆப்போசிட் தொடையிலும் போட்டால் அது பத்மாசனம் ஆகும். சில பேரால் பத்மாசனம் பண்ண முடியாது. அப்போது சுகாசனம். நாம் சுகமாக உட்காருவதால் இதற்கு சுகாசனம் என்று பெயர். இது இந்த நிலையிலும் இருக்கலாம்.
அதை இருபது எண்ணிக்கை இருக்கலாம். இல்லை என்னால் வந்து சுகாசனம் அர்த்த பத்மாசனம் ஒரு காலை மட்டும் மேலே போட்டுக்க முடியும் அப்படின்னா ஒரு காலை மட்டும் போட்டுக்கலாம். இது வந்து அர்த்த பத்மாசனம். அர்த்த என்றால் பாதி நிலை, ஹாஃப். ஒரு காலை போட்டுக்கொள்வது அர்த்த பத்மாசனம். ஒரு பத்து எண்ணிக்கை இருந்துட்டு இப்போது இடது காலை போட்டுக்கொள்ள வேண்டும், பத்து எண்ணிக்கை. இதே மோர் இதே போல் மாற்றி மாற்றி நாம் செய்தால் நமக்கு ஞாபக சக்தி அதிகப்படுத்தும், முதுகு தண்டுவடம் சம்பந்தப்பட்ட நோய்களை குறைக்கிறது, நம் சாப்பிட்ட உணவை ஜீரண மண்டலத்தை பலப்படுத்துகிறது இந்த பத்மாசனம். மறுபடியும் விளக்கி கூறுகிறேன். ஃபஸ்ட்டு இரண்டு கால்களையும் நீட்டி அமர வேண்டும். பின்பு மெதுவாக மடக்கி வலது காலை எடுத்து இடது கால் தொடையிலும் இடது காலை வலது கால் தொடையிலும் போட்டு உட்கார்ந்திருக்க வேண்டும். இது பத்மாசனமாகும். இதை இருபது எண்ணிக்கையில் கண்களை மூடிய நிலையில் இருக்க வேண்டும். என்னால் இந்த பத்மாசனம் பண்ண முடியல அப்படின்னா ஒரு காலை போட்டுக்கலாம், அர்த்த பத்மாசனம். இதில் பத்து எண்ணிக்கையில் இருக்கணும். அப்புறம் இந்த காலை எடுத்து இந்த கால் மேலே போட்டு ஒரு பத்து எண்ணிக்கை இருக்க வேண்டும். இதை செய்தால் நமக்கு எந்த நோயும் வராமல்.